Makkal Weatherman வானிலை அறிக்கை. குறிப்பாக இந்த குளிர் எப்படி வந்தது, இதற்கு முன்பு என்ன நடந்தது, இதற்கப்புறம் என்ன நடக்கப் போகிறது மற்றும் வானிலையில் என்ன மாற்றம், ஏன் அதிகப்படியான குளிர். இதற்கு முன்பு போன சுற்று பார்த்திங்கன்னா கா அதாவது குறிப்பாக சொல்லணும்னா திருவனந்தபுரத்தில் ஒரு காற்று சுழற்சியானது இருந்தது. இந்தியாவில் குளிரலை பயங்கரமாக வீசி வருகிறது. இதன் காரணமாக தான் தமிழ்நாட்டுக்கு அதிகப்படியான குளிர் வந்தது. குறிப்பாக இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ராஜஸ்தானில் அதிகப்படியான மழை இருந்தது. காலநிலை மாற்றம், அதாவது பாலைவனத்தில் இந்த அளவுக்கு மழைப்பொழிவு இருக்காது. அதன் விளைவு காரணமாக தான் தமிழ்நாட்டுக்கு இந்த அதாவது இந்த மாதம் வந்துட்டு அதிகப்படியான குளிர் வந்து விட்டது. இந்த மாதம் குளிர் இல்லாத மாதம் இல்லை, குளிர் இருக்கும். ஆனால் இந்த அளவுக்கு அதிகப்படியான வந்ததுக்கு காலநிலை மாற்றம் தான் குறிப்பாக காரணம். நம்ம சொல்லியிருந்தோம் அறிக்கையில், ராஜஸ்தான் அந்த பகுதியெலாம் உள்ள மழை பயங்கரமாக பாலைவனத்தில் கொட்டுதுன்ட்டு. காலநிலை மாற்றம் எப்படி நடக்குதுன்னு பாருங்கள். தமிழ்நாட்டுக்கு எந்த அளவு இடையூறு கொடுக்குதுன்னு பார்த்துக்குங்க, உங்களுக்கே தெரியும். குறிப்பாக இன்று அதாவது இந்த இது திருகோணமலையிலிருந்து இறங்கிடுச்சான்னு கேட்டிங்கன்னா இறங்கிடுச்சு. தற்போது தான் கடலில் இறங்கியுள்ளது. இது ஒரே இடத்தில் மையம் மையம் கொள்ளும். மையம் கொண்ட பிறகு அது எங்கும் நகராது. ஏன்னா குளிர் தாக்கம் அதிக அளவு இருக்கும் காரணமாக ஒரே இடத்தில் குறிப்பாக நீரோட்ட பிடியில் மட்டுமே இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக சொன்னால் இரவு, குறிப்பாக இன்று இரவு எங்கெல்லாம் மழைப்பொழிவு இருக்குன்னா சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் விழுப்புரம் மற்றும் கடலூர், புதுச்சேரிலாம் சற்று கனமழையானது இருக்கக்கூடும். கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். புதுச்சேரியில் பரவலாக கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த மாடல்ஸ் பார்த்திங்கன்னா இசிஎம்ஸு மற்றும் ஐஎம்டி மற்றும் இன்னும் சில மாடல்கள் ஜிஎஃப்எஃப்ஸு எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா மேலே போயிட்டு ரிட்டன் வர மாரி சொல்லியிருக்காங்க. ஆனால் மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இது குளிர் தாக்கம் இங்கேயே இப்படி இருக்குன்னா குறிப்பாக இங்கேயே நல்ல மழைப்பொழிவு கிடைக்காத பட்சத்தில் மேலே எப்படி போகும் என்பதில் சில தடைகள் உள்ளது. இந்த தடைகளை தாண்டி மேலே பெய்தாலும் மழைப்பொழிவானது மேலேயும் பெரிய அளவில் இருக்காது. தற்போது இருக்கிற நிலவரம் என்னவென்றால் அது தொடர்ந்து ஒரே இடத்தில் நிலவக்கூடும். இப்போ வந்து என்ன நடந்துச்சுன்னா மழை கிடைக்குன்னா இடிமழையாக தொடங்கணும். இடிமழையாக தொடங்குறப்ப குளிரை ஓரளவு கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்படி இடிமழையாக தொடங்குனுச்சுன்னா நம்மளுக்கு மழைப்பொழிவை தீவிரப்படுத்தும் என தெ தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த நீரோட்டப்பிடி வலுவாக இருக்கணும். இதற்கு அடுத்தபடியாக நீரோட்டம் தான் முக்கியம். நீரோட்டமும் வெப்பநிலையும் வலுவாக இருக்கணும். வலுவாக இருக்கும் பட்சத்தில் இந்த தாழ்வு மண்டலமானது நம்மளுக்கு பயனுள்ள ஒரு மழைப்பொழிவாக அமைக்கக்கூடும். அப்படி இல்லைன்னுச்சுன்னா இது வந்து ஒரு குளிர், அதிகப்படியான குளிரின் காரணமாக இதோட செயல்திறன், அதாவது அதோட சக்தியை இழந்துக்கிட்டு படிப்படியாக இழந்து மழைப்பொழிவு ஒரு குறுகிய இடத்துல கொட்ட ஆரம்பிச்சிடும். க காலைல பார்த்திங்கன்னா நாகப்பட்டினத்தில் கொட்டுனுச்சுல முப்பத்தஞ்சு சென்டிமீட்ரு அந்த மாரி கணக்குக்கு வந்துடும். இருபத்தஞ்சி சென்டிமீட்டர்லேருந்து முப்பத்தஞ்சு சென்டிமீட்ரு அளவுக்கு மழைப்பொழிவானது அமைந்தது. அந்த மாரி கொட்ட ஆரம்பிச்சிடும். அப்படி ஆகிடும். ஒரு குறுகிய இடத்துலையே கொட்டிட்டு பரவலாக கொடுக்க வேண்டிய இடத்துல ஒரு ஒரு சில மாவட்டத்திலே கொடுத்துட்டு போயிடும். குறிப்பாக பார்த்திங்கன்னா நாகப்பட்டினத்தில் கொடுக்கும். நாகப்பட்டினம்னா பாதிப்பு மழை, அதே போல் காரைக்காலிலும் பாதிக்கும் மழை மற்றும் மயிலாடுதுறையிலும் பாதிக்கும் மழை மற்றும் கடலூர் மாவட்டத்திலும் பாதிப்பு மழையாக பெய்து வருகிறது. மற்றும் இதற்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி போன்ற பகுதியில் கனமழையானது பெய்து வருகிறது. கனமழை முதல் மிக கனமழை பரவலாகவே கனமழையானது பெய்து வருகிறது. சென்னை, செங்கல்பட்டு போன்ற பகுதியில் மிதமான மழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த இந்த மழைப்பொழிவானது மேலும் உள் மாவட்டமான பெரம்பலூர்லும் தொடர் மழையாக பெய்து வருகிறது. தொடர் மிதமான மழை முதல் அவ்வப்போது கனமழையாக பெய்து வருகிறது. மற்றும் அதேபோல் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலும் தொடர் மிதமான மழையானது பெய்து வருகிறது. சேலத்தோட கிழக்கு பகுதியிலும் தொடர் மிதமான மழையானது பெய்து வருகிறது. மற்றும் திருச்சியில் பெரிய அளவு மழைப்பொழிவு இல்லை. ஏன்னா கு குறிப்பாக சொல்லணும்னா மேற்கு பகுதியிலிருந்து வரக்கூடிய குளிர் அதிகப்படியாக இருக்கிறது. இதன் காரணமாக தான் தமிழ்நாட்டுக்கு ஒரு இடையூறு கொடுத்து கொண்டு இருக்கிறது. குறிப்பாக மேற்கு மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய குளிரின் தாக்கமாக திருச்சிக்கு மழைப்பொழிவு அமைப்பதில் கொஞ்சம் சிரமத்தை ஏற்படுத்துகிறது. இந்த அப்டேட்களை தொடர்ந்து நான் கண்காணித்து வருகிறேன். குறிப்பாக நான் இருந்து அதாவது ஒவ்வொரு மூவும் வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கேன். அதோட நகர்வு எப்படி இருக்குது, அடுத்தது மழைப்பொழிவு எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. இதன் கேட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்திலாம் அந்த ஆலங்குடி ஆவுடையார் கோயில், பேராவூரணி இந்த சுற்றுவட்டார பகுதியில் நல்ல மழைப்பொழிவு இருக்கும். தஞ்சாவூர் மாவட்டத்திலும் மழைப்பொழிவானது இருக்கக்கூடும். சிவகங்கை மாவட்டத்திலும் பரவலாகவே மிதமான மழை முதல் சற்றே கனமழையானது இருக்கக்கூடும். ராமநாதபுரம் மாவட்டத்திலும் பரவலாகவே மிதமான மழை முதல் சற்றே கனமழையானது இருக்கக்கூடும். திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் சாரல் மழைக்கு வாய்ப்புள்ளது. மேற்கு மாவட்டங்களிலும் குறிப்பாக கரூருக்கு கிழக்கு பகுதியில் இருந்து சாரல் முதல் மிதமான மழைக்கும் மற்றும் அதற்கு அடுத்தபடியாக சாரல் மழையை.